திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருச்சிவபுரம். பண் நட்டப்பாடை. தல விளக்கம்: சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம். திருமால் வெள்ளை பன்றி வடிவத்தில் வழிபட்ட திருத்தலம். குபேரன் பூசித்தது. சுவாமி சிவபுரநாதர் பிரம்மபுரீஸ்வரர். அம்பிகை சிங்காரவல்லி பெரிய நாயகி. தீர்த்தம் சுந்தர தீர்த்தம். பதிக குறிப்பு: ஈசன் ஐந்தொழிலாற்றும் சிறப்பு குறிக்கப்படுகிறது. இம்மை பயன் நனிதரும் பதிகம். ஒவ்வொரு திருப்பாட்டிலும் பயன் உரைத்த பாங்கு உணரத்தக்கது. புவம்பலி கனல் புனல் புவிகலை உரைமறை திரிகுணம் அமர் நேரி. புவம்பலி கனல் புனல் புவிகலை உரை மறை திரிகுணம் அமர் நேரி. தீபமளி தரு சூரர் முதலிய திகழ்தரு உயிரவை அவைதாம. தீபமளி தரு சூரர் முதலிய திகழ் தரும் உயிரவை அவைதம. பவமளி தொழில் அது நினைவொடு பதுமனன் மலரது மருவிய. பவமளி தொழில் அது நினைவொடு பதுமனன் மலரது மருவிய. சிவனது சிவபுரம் நினைபவர் செழுநிலம் இனி நிலை பெறுவரே. சிவனது சிவபுர நினைபவர் செழுநிலன் இனி நிலை பெறுவரே. ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் 64 கலைகள் உரைக்கும் வேதம், சத்துவ ரஜோ தாமசமாகிய முக்குணங்கள் அமையும் நெறிமுறையாவும் விண்ணுலகத்தில் விளங்கும் தேவர்கள் மற்றும் உயிர் வகைகளுக்கு அவ்வவற்றின் வினைக்கு ஏற்ப படைத்தல் தொழில் செய்து தோன்றச் செய்பவன் பிரமன். அவன் சிவபெருமான் திருவுருவத்தை மனத்தில் பதித்தமையால் இத்தொழிலை செய்பவனாகிறான். இச்சிறப்புடன் சிவபுரத்தை நினைத்து வணங்குபவர்கள் செழுமையான நில உலகில் இனிய நிலையை பெறுவார்கள். மலை பல வளர்த்தரு புவியிடை மறை தரு வழிமலி மனிதர்கள் நிலைமலி சுரர் முதல் உலகுகள் நிலை பெருவகை நினைவோடு மிகும் அலைக்கடல் நடு அரி துயில் அமர் அறிவுரு இயல் பரன் உரைபதி சிலை மலி மதில் சிவபுர நினைபவர் திருமகளோடு திகழ்வரே. சிலை மலி மதில் சிவபுரம் நினைபவர் திரு மகளோடு திகழ்வரே. மலைகள் வளர்ந்தோங்கும் புவியில் வேதங்களை வழிவழியாக ஓதும் மாந்தர்களும் தேவர்களும் மற்றும் எல்லா உலகங்களும் நிலை பெற்று இருக்க வேண்டும் என்ற நினைப்புடன் பாற்கடலில் நடுவே அரித்துயில் கொள்ளும் திருமால் உருவின் இயல்புடன் சிவன் உறையும் பதியாகிய சிவபுரத்தை நினைத்து வணங்குபவர்கள் பொருட்செல்வத்தை வளமுடன் பெற்றவர்கள் ஆவார்கள். அரிதுயில் என்பது யோக நித்திரை. பழுதில கடல் புடை தழுவிய படி முதலிய உலகுகள் மலி. பழுதில கடல் புடை தழுவிய படி முதலிய உலகுகள் மலி. கூவிய சுரர் பிறர் மனிதர்கள் குளமலி தரும் உயிர் அவை அவை முழுவதும் அழிவகை நினைவோடு முதல் ஒரு இயல் பரன் உரைபதி செழுமணி அன்னி சிவ புறநகர் தொழும் அவர் புகழ் மிகும் உலகிலே. பழுதில்லாத கடலால் சூழப்பட்ட இவ்வுலகம் முதலாக எல்லா உலகங்களும் தேவர்கள் மற்றும் மக்கள் குலமும் பிரளய காலத்தில் அழியும் போது எல்லாவற்றையும் அவ்வவ் உயிர்களையும் தமது திருமேனியில் ஒடுங்குமாறு செய்து அவ் இயல்புடன் பரன் உரையும் பதியாகிய சிவபுரத்தை வணங்கி தொழுபவர்கள் உலகில் புகழுடன் விளங்குவார்கள். நரைமலி தரும் மலரொடு முகை நகுமலர் புகை மிகு வளர் ஒளி நிறை புனல் கொடு தன்னை நினைவோடு நியதமோ வழிபடும் அடியவர் குறைவில பதம் அணை தர அருள் குணமுடை இறை உறைவன பதி சிறை புனல் அமர் சிவ புறமது நினைபவர் செயமகள் தலைவரே.
மனம் மிக்க சந்தனம், அரும்பு அவிழ்ந்த மலர், தூபம், தீபம், புனித நீர் இவ்வாறான அபிஷேக பொருள்களால் ஒன்றிய சிந்தையுடன் விதிப்படி வழிபடும் அடியவர்கள் குறைவற்ற சிவனடியை நல்கும் அருள் குணமுடைய இறைவன் உறையும் வனப்பு மிகுந்த பதியாகிய நீர் பொய்கையுடைய சிவபுரத்தை நினைத்து வணங்குபவர்கள் ஆவர். அத்தகையோர் யாவற்றிலும் வெற்றி பெறுவர். சினமல்லி ஆறு பகை மிகு போரி சிதை தரு வகை வழி நிறுவிய மனன் உணர்வோடு மலர் மிசை எழு தரு பொருள் நியதமும் உணர்பவர் தனதெழில் உருவது கொடு அடை தகுபரன் உறைவது நகர்மதில் கணமருவிய சிவபுரனினைபவர் கலைமகள் தர நிகழ்வரே. சினம் மற்றும் ஆறு வகையான பகையாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். மாச்சரியம் என்பது பொறாமை. இவைகளுடைய புலன்களின் நாட்டத்தினால் மனம் சிதையாமல் ஒருமுகப்படுத்தி இதய மலரின் கண் எழுதுவதற்கும் எண்ணுவதற்கும் அரும்பொருளாகிய பரம்பொருளை தியானம் செய்து யாண்டும் ஒழுகுபவர்கள் எழில் உருவாக விளங்கும் பரன் உறையும் நகராகிய சிவபுரத்தை நினைப்பவர் ஆவர். அத்தகையோர் மெய்ஞானம் உற்றவர்கள். சுருதிகள் பல நல முதல் கலை துகள் அறுவகை பயில் ஒடு மிகு உருவியல் உலகவை புகதது வழி ஒழுகு மெய் ஒரு பொறி ஒளி அருதவ முயல்பவ தனது அடி அடைவகை நினை அரண் உரைபதி திருவருள் சிவபுரம் நினைப்பவர் திகழ் குலன் நிலன் இடை நிகழுமே. வேதங்களை குற்றமில்லாமல் நன்கு தெளிவாக பயின்று அதனால் அகத்தின் அழகு பெருகவும் பொலிவு பெற்று புகழும்படி அவ்வழி நின்று ஒழுகியும் மெய் முதலாகிய ஐம்புலன் வழி மனத்தை செல்ல விடாமல் காத்து அருந்தவத்தை கடைபிடித்து விளங்குபவர்கள் தனது திருவடியை அடையுமாறு திருவுளம் கொள்ளும் ஈசன் உரையும் பதியானது திருவருளை பொழியும் சிவபுரமாகும். அப்பதியை நினைந்து வணங்குபவரின் குலமானது இவ்வுலகத்தில் நிகழ்ந்திருக்கும். சிறப்புரை: வாழையடி வாழையென வந்த திருக்குட்ட மரபு குலம் திகழும் என சுட்டுவதாயிற்று. கதமிகு கரு உருவொடு உயிர் இடவடை வரை கணகண என மதமிகு நெடுமுகன் அமர்வலை மதி திகழ் எயிரதன் முதிமிசை இதம் அமர் புவியது நிருபிய எழில் அறி வழிபட அருள் செய்த பதமுடையவன் அமர் சிவபுரம் நினைபவர் நிலவுவர் படியிலே. சினமிகுந்த கருமையான வடிவம் கொண்டு நகங்கள் பதியுமாறு உயரமாகிய மலைகள் அதிர மதம் பொருந்திய நீண்ட முகத்தில் இருக்கும் பிறைமதியை போன்ற பிரகாசமான பற்களின் நுனியின் மீது உலகத்தை இதமாக தாங்கிய எழில் மிகுந்த திருமால் வழிபட அருள் புரிந்த சிவபெருமான் வீற்றிருக்கும் சிவபுரத்தை நினைந்து வணங்குபவர் உலகத்தில் நலமுடன் விளங்குவர். சிறப்புரை. திருமால் வழிபட்ட திருத்தல சிறப்பு குறிக்கப்படுகிறது. திருமாலின் தேவியராகிய சீதேவி, பூதேவி இவர்களுள் பூமியானது பூதேவி ஆதலால் இதம் அமர் புவி என்பது உணர்த்திற்று. அருள் செய்த பதம் என்பது திருவடி புரியும் அருளை சுட்டுவதாயிற்று. அசை ஒரு தவ முயல்வினில் அயன் அருளினில் வருவழி கொடு சிவன் இசை கையிலையை எழுதருவகை 20 கரம் அவை நிறுவிய நிசிசரன் முடி உடை தர ஒரு விரல் பணி கொளும் அவன் உரைபதி திசை மலி சிவபுரம் நினைபவர் செழுநிலன் இனி நிகழ் உடையரே. உடம்பினை வருத்தி தவம் புரிந்து பிரமனிடம் பழம் வரங்களை பெற்றவன் ராவணன். அந்த வர பலத்தை கொண்டு புகழ்மிக்க கைலை மலையை பெயர்க்குமாறு தனது 20 கரங்களை பயன்படுத்திய அவ் அரக்கன் தலையை பிளவுபடுமாறு திருப்பாத விரலால் அழுத்திய சிவபெருமான் உறையும் பதி எல்லா திசைகளிலும் புகழை பெருக்கும் சிவபுரமாகும். அப்பதியை நினைத்து வணங்குபவர்கள் உலகில் இனிய வாழ்க்கையை உடையவராவர். நிசிசரன் என்பது இராவணனை குறிக்கும். அடல் மலி படையறி அயனொடும் அறிவறியதொரழல் மலிதரு. அடல் மலிபடை அரி அயனொடும் அறிவறியதோர் அழல் மலிதரு. சுடர் உருவொடு நிகழ் தரவர் வெறுவொடு துதியது செயயதீர் விடமலிகள் நுதல் அமர்கனது விடமலிகல நுதல் அமர்கனது உடை உரு வெளிப்படும் அவனகர் திடமளி பொழில் எழில் சிவபுரம் நினைபவர் வழி புவி திகழுமே. வலிமை மிக்க சக்கராயுதத்தை உடைய திருமாலும் பிரமனும் அரிதற்கு அரியதோர் சோதி வடிவாகி தோன்றி பின்னர் அவர்கள் அதிர்ந்து வணங்கி துதி செய்த காலத்தில் விடமருந்திய கண்டமும் நெற்றி கண்ணும் தோன்றுமாறு தமது காட்சியை வெளிப்படுத்திய ஈசன் திருநகர் அடர்த்தியான சோலைகள் சூழ்ந்த அழகிய சிவபுரம் ஆகும். அப்பதியை நினைத்து வணங்குபவர்களுக்கு அவர்கள் எண்ணியவாறு உலகம் வளத்துடன் திகழும். குணம் அறிவுகள் நிலை இல பொருள் உரை மருவிய பொருள்களும் இல. குணம் அறிவுகள் நிலை இல பொருள் உரை மருவிய பொருள்களும் இல. தினம் எனும் அவரோடு செதுமதி மிக சமனுரு மலி தமது கை உணல் உடையவர் உணர் வருபரன் உரை தருபதி உலகினில் நல கணமருவிய சிவ புற நினைபவர் எழில் ஒரு உடையவர்களே. கணமருவிய சிவபுரம் நினைபவர் எழில் ஒரு உடையவர்களே. குணம் அறிவு முதலான யாவும் நிலையற்றன என்னும் கொள்கையுடைய சமணர் முதலானவர்களுக்கு உணரப்படாதவனாகிய பரமன் உறையும் பதியானது நலம் திகழ் அடியார் திருக்கூட்டம் மருவும் சிவபுரமாகும். அதனை நினைத்து வணங்குபவர்கள் அழகிய வடிவத்தை அடைவார்கள். திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடியினை பணி சிறப்புற நகர் இறை தமிழ் வீரகண துறை நலமளி ஒருபது நவில்பவர் நிகழ்குல நில நிறை திருவுரு நிகரில கொடை மிகு சயமகள். நிகழ் குல நில நிறை திருவுரு நிகரில கொடை மிகு சயமகள் புகழ் புவி வளர் வழி அடிமையில் மிகை புண தர நல மிகுவரே. புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனர் தர நல மிகுவரே.
திருச்சிற்றம்பலம். சிவபுரத்தில் எழுந்தருளியுள்ள ஈசனின் இணையடி மலரை பணியும் சீகாழி தலைவரான திருஞான சம்பந்தர் உரைத்த இத்திருப்பதிகத்தை நவில்பவர்கள் குளம் நிலம் நிறைந்த செல்வம், நல்ல அழகு தோய்ந்த வடிவம், நிகரில்லாத கொடைப்பாங்கு, வெற்றி, புகழ், உலகம் சிறக்குமாறு கொள்ளும் நன்மார்க்கம் ஆகியவற்றை நலமுடன் வாய்க்கப் பெறுவர். மேலும் பணி செய்வதற்குரிய ஏவலர்கள் மிகையான அன்புடன் வாய்க்கப் பெற்று தரத்தில் சிறப்புற்று விளங்குவர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.